தமிழ்நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் Mk Stalin சென்னையிலிருந்து ஸ்பெயின் நாட்டிற்கு எட்டு நாள் பயணமாக நேற்று இரவு புறப்பட்டார். முன்னதாக வெளிநாட்டு பயணம் குறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் முதலமைச்சர் பேசினார். திராவிட மாடல் அரசின் ஒரு டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிவிடும் முயற்சிகளில் ஒன்றாக நடப்பாண்டின் தொடக்கமே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றிகரமாக அமைந்ததாக குறிப்பிட்டார்.
அனைவரின் ஆதரவோடு நமது திராவிட மாடல் அரசின் ஒரு டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிடும் முயற்சிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கமே உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றியாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பயண நாட்கள் தவிர்த்து எட்டு நாள் பயணமாக ஸ்பெயின் செல்கிறேன்.
இதற்கு முன் ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணம் மூலம் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்தால்தான் பல நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவ தொடங்கியிருக்காங்க.
ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளில் மேற்கொண்டதைப் போல் ஸ்பெயின் நாட்டிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த உள்ளதாகவும், தமிழ்நாட்டில் நிலவும் சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும், தமிழ்நாட்டின் கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றின் சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறி முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஸ்பெயின் நாட்டைச் சார்ந்த முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்காங்க. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் நிலவர சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும், தமிழ்நாட்டோட கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றோட சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறி இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு தான் உகந்த மாநிலம்னு அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கேன். இந்த பயணத்தின் போது ரோஹா மற்றும் கெஸ்டாம்ப் உட்பட சில பெரும் தொழில் நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் ஸ்பெயின் என்னும் முதலீட்டு அமைப்புடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப்பட இருக்கு.
முதலமைச்சரை வழியனுப்பி வைத்த மூத்த அமைச்சர்கள் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் அவருக்கு சால்வை அணிவித்தும் புத்தகங்களை வழங்கியும் ஸ்பெயின் சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்து தெரிவித்தனர். முதலமைச்சருடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, முதலமைச்சரின் தனி செயலர் உமாநாத் ஐ ஏ எஸ், தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விஷ்ணு ஐ ஏ எஸ், முதலமைச்சரின் உதவியாளர் தினேஷ் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் ஸ்பெயின் சென்றுள்ளனர்.